சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயமானது, நடந்து கொண்டிருப்பது மூன்றாம் உலகப் போரா அல்லது இனித்தான் மூன்றாம் உலகப் போர் நடக்கப் போகின்றதா என்ற பல கேள்விகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் மூன்றாம் உலகப் போரை துவக்கப் போவது எந்த நாடு, அது எந்த நேரத்தில் ஆரம்பமாக இருக்கின்றது என்பது பற்றி சில கணிப்புகள் வெளியாகி இருக்கின்றன. அவை பற்றி தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அண்மையில் இரண்டு நாட்களாக ஏற்பட்ட பாரிய சர்ச்சை சீனா தாய்வானை சுற்றி வளைத்து போர் பயிற்சிகளை முன்னெடுத்தமை. சீனா தாய்வானை மிரட்டும் வகையில் போர் பயிற்சிகளை நடத்தி வருகின்றது. இஸ்ரேலுக்கும் காசாவிற்கும் இடையில் மோதல் நீடிக்கின்றது. ukraine russia போர் முடிவுக்கு வந்த பாடில்லை. இப்படி உலகின் வலிமையான நாடுகள் முரண்பட்டு காணப்படுகின்ற நிலையில் மூன்றாம் உலகப் போர் மூலமானால் அதை துவக்கப் போவது எந்த நாடாக இருக்கக்கூடும் என்பது பற்றி நிபுணர் ஒருவர் கருத்து கூறியிருக்கின்றார். அதாவது மூன்றாம் உலகப் போர் துவங்க காரணமாக இருக்கப் போவது சீனாவோ அல்லது தாய்வானாகவோ இருக்காது, மாறாக வேறு நாடாக இருக்கும் என்பதை போர்ட்ஸ்மவுத் பல்கலைக்கழகத்தின் போர் மற்றும் பாதுகாப்பு நிபுணரான பேராசிரியர் மேத்யூ பவல் கூறுகிறார். ஏனென்றால் ukraine விவகாரத்தில் நடப்பதை வைத்து பார்க்கின்ற போதும் தாய்வான் மீது மேற்கொள்கின்ற எந்த நடவடிக்கைக்கும் அமெரிக்க தரப்பிலிருந்து பயங்கர பதிலடி வரும் என்பது சீனாவுக்கு தெரியும். ஆகவே அப்படி எந்த நடவடிக்கையும் சீனா எடுக்காது என்கின்றார் அவர். russia ukraine ஐ பொறுத்தவரையில் ukraine உக்கு ஆதரவளிப்பதால் மேற்கத்திய நாடுகள் மீது அணு ஆயுத தாக்குதல் நடக்கப் போவதாக russia அச்சுறுத்திக் கொண்டே இருக்கிறது. ஆனால் அணு ஆயுத தாக்குதல் நடத்தினால் பிறகு என்ன பின்விளைவுகள் ஏற்படும் என்பது russia விற்கு தெரியும் என்பதால் அது தாக்குதல் நடத்துவது சாத்தியமில்லை எல்லாம் என்கின்றார் பேராசிரியர் மேத்யூ பவல். என்னை பொறுத்தவரையில் இஸ்ரேலும் காசாவும் மூன்றாம் உலகப் போரை துவக்க காரணமாக அமையக்கூடும் என்று நினைக்கின்றேன் என்கின்றார் பேராசிரியர் மேத்யூ பவல். இஸ்ரேலை பொறுத்தவரையில் அது இந்த போர் தன் நாட்டுக்கு வாழ்வா சாவா பிரச்சனை என்று கருதுகின்றது. தனது இருப்பையே அழிக்க முயல்வதை எதிர்த்து இஸ்ரேல் போராடி கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த போரால் இஸ்ரேல் நண்பர்களை பெறப்போவதில்லை, மாறாக தனிமைப்படுத்தப்படத்தான் போகின்றது என்பதால் இஸ்ரேல் ரிஸ்க் எடுக்கக்கூடும் என்கின்றார் அவர். என்றாலும் யாரும் மூன்றாம் உலகப் போரை துவக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு சண்டையிட்டுக் கொண்டிருக்கவில்லை. மூன்றாம் உலகப் போர் துவங்குமானால் அது யாராவது ஒருவர் செய்கின்ற தவறு அல்லது எதிராளி எப்படி பதிலடி கொடுக்கின்றார் என்பது தெரியாமல் கொடுக்கின்ற தவறான பதிலடியின் காரணமாகத்தான் இருக்கும் என்கின்றார் பேராசிரியர் மேத்யூ பவல். என்றாலும் இவற்றில் எந்த மோதலானாலும், அது காசாவில் நடக்கின்ற போரானாலும் சரி, எந்த போருமே பெரிதாகி பெரிய நாடுகள் மோதிக்கொள்ளும் அளவிற்கு செல்லும் என்று தான் கருதவில்லை என்கின்றார் அவர். இந்த நிபுணரின் கருத்துப்படி பார்த்தால் மூன்றாம் உலகப் போர் சாத்தியமில்லை என்றே தோன்றுகின்றது. எனினும் உலகம் விரைவில் அழியும் என்றும் ஏற்கனவே கணிப்புகள் ஓடிக்கொண்டிருக்கின்ற போது மூன்றாம் உலகப் போர் நடக்கப் போவதாக பிரபல ஜோதிடர் கூறியிருப்பதும் பீதியை கிளப்பி இருக்கின்றது. இந்நிலையில் இந்திய ஜோதிடர் ஒருவர் மூன்றாம் உலகப் போர் குறித்த கணிப்புகளை தற்போது வெளியிட்டு பரபரப்பை கிளப்பி இருக்கின்றார். இந்த கணிப்புகள் தான் இணையத்தில் படுவேகமாக வைரலாகிக் கொண்டிருக்கின்றது. ஹரியானாவில் உள்ள பஞ்ச்குவை சேர்ந்த பிரபல ஜோதிடர் குஷால் குமார் இது குறித்த பதிவு ஒன்றை அண்மையில் வெளியிட்டிருந்தார். அதாவது மூன்றாம் உலகப் போர் குறித்து தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்துள்ள அவர் அந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உலகம் முழுவதும் உள்ள ஹாட்ஸ்பாட்களில் போர் நிலைமை குறித்து மிகவும் ஆபத்தானதாக இருக்கும் என்று தான் கணித்திருப்பதாகவும், குறிப்பாக கொரிய தீபகற்பம், சீனா, தைவான், இஸ்ரேல், பிற மத்திய கிழக்கு நாடுகள், ukraine russia போர் பதற்றம் மற்றும் நேட்டோ நாடுகளில் இந்நிலைமை தீவிரமடையும். இதன் பின்விளைவுகளை சமாளிப்பது மிகவும் கடினமாக இருக்கும் என்றார். சிலர் ஆழ்ந்த மன உளைச்சலுக்கு ஆளாகலாம் அல்லது ராஜினாமா கூட செய்துவிடலாம். அரசியல் துறையில் ஏற்றத்தாழ்வுகள் நிராகரிக்க முடியாத ஒன்று என்றும் கூறுகின்றார். சுருக்கமாக சொல்ல போனால் கிரகங்களின் இயக்கத்தை பொறுத்து ஒட்டுமொத்த இராணுவமும் கட்டுக்குள் வரும் என்பதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. இது மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்கும். ஜூன் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை ஒரு வலுவான கிரக தூண்டுதல் மூன்றாம் உலகப் போரை தூண்டும் ஆற்றலை கொண்டிருக்கின்றது. ஆனாலும் அது ஜூன் பத்து அல்லது இருபத்தி ஒன்பது அன்று கூட சாத்தியமாகும் என்றும் குஷால் குமார் கூறுகின்றார். பிரபல தீர்க்கதரிசி பாபா வங்காவும் இப்படித்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மூன்றாம் உலகப் போரை பற்றியும் கணித்திருந்தார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உயிரியல் தாக்குதல்கள், ஐரோப்பாவில் பயங்கரவாத தாக்குதல்கள் மற்றும் மூன்றாம் உலகப் போர் போன்ற பல பயங்கரமான நிகழ்வுகள் நடக்கும் என்றும் கணித்திருந்தார். அந்த வரிசையில் உலக நிகழ்வுகளை கணிப்பதில் வல்லவரான இந்த ஜோதிடர் இப்படி விழாவாரியாக கூறியிருப்பதுடன் மூன்றாம் உலகப் போருக்கு இன்னும் மூன்று வாரங்களே இருப்பதாக கூறியிருப்பது பொதுமக்களை கதிகலங்க செய்து வருகின்றது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.